Go back, go back.
பத்தாவது உலகக்கிண்ண டி டுவெண்டி போட்டிக்குரிய வெற்றி கிண்ணம் இப்பொழுது யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மதிப்புக்குரிய பிரதீபன் அவர்களும் யாழ் மாநகர முதல்வர் திருமதி மதிவதனி அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். இலங்கை கிரிக்கெட் சபையும் ஐசிசி நிறுவனம் இணைந்து இந்த டி டுவெண்டி சிட்டி ட்ராஃபி டூரை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணம் வந்திருக்கிற அந்த வகையிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வந்ததையிட்டு நாங்கள் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். ஸோ அந்த வகையிலே ஏராளமாக விளையாட்டு வீரர்கள், ரசிகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கிண்ணத்தை வரவேற்றமைக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த போட்டி எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறவும் எங்களுடைய இலங்கை அணி இந்த வெற்றி கிண்ணத்தை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று யாழ் மக்களுடைய சார்பிலும் விளையாட்டு ரசிகர்களுடைய சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். Uh, I sincere thanks goes to Sri Lanka Cricket and I C C to brought uh, this uh, World Cup in Jaffna. So we are happy to receive the World Cup in Jaffna. Thank you very much, all the officers, to make this event successfully.
T twenty உலக கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடருடைய வெற்றி கிண்ணம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டிருக்கின்ற செயற்பாடானது உண்மையிலே எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த வெற்றி கிண்ணம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பல பகுதிகளுக்கும் எடுத்து செல்லப்பட்டு மக்களுடைய, விளையாட்டு வீரர்களுடைய, ஆர்வலர்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த டி டுவெண்டி போட்டி மூலம் இலங்கை அணி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெற்றியினை தனதாக்கி கொண்டது. அதே போல இந்த வருடமும் பத்தாவது போட்டியாக நடைபெறுகின்ற இந்த போட்டித் தொடரிலும் எங்களுடைய இலங்கை அணி வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொண்டு இன்று இந்த நடை இந்த வெற்றி கிண்ணம் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு எடுத்து வரப்பட்ட செய்தியானது எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கும் அதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய விளையாட்டுத்துறைக்கும் ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அதன் வகையிலே இதனுடைய ஏற்பாட்டு குழுவினருக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் இந்த இலங்கை அணி இந்த டி டுவெண்டி வெற்றி கிண்ணத்திலே வெற்றியை பெற என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மக்கள் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.